Hello friends, இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா RCB டீமை சும்மா சோசியல் மீடியால ட்ரோல் பண்ணி வச்சு செய்யறாங்க. அதுல சில வீடியோக்களை எடுத்து இன்னைக்கு ரியாக்ஷன் வீடியோவா நம்ம போட போறோங்க. அது பார்க்கறதுக்கு உங்களுக்கு இன்ட்ரெஸ்டாவும் ஃபன்னாவும் தாங்க இருக்கும். யாரும் சீரியஸா எடுத்துக்க வேண்டாம், ஜஸ்ட் உங்களை என்டர்டைன் பண்ணி சிரிக்க வைக்கிறதுக்காக தாங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதுக்கு முன்னாடி உங்க பொண்ணான கைகளில் ஒரு லைக்கை போட்டுருங்க. வா. ம் RCB ஏற்கனவே வச்சு செய்யறாங்க, சரி நம்மளும் அதோட சேர்ந்துக்கிட்டு வச்சு செஞ்சிருவோம். ஏன்னா கண்டென்ட் நம்மளுக்கு அதானே கிடைக்குது. சரி, ஃபர்ஸ்ட் மீம் என்னன்னா பார்த்திபனை வச்சு ஏதோ செஞ்சிருக்காங்க.
நம்ம கண்டிப்பா ஜெயிக்கலாம். பத்து வருஷம் நான் பட்ட கஷ்டத்துக்கு ஒரு பலன் கிடைக்கும் தலைவா.
பழமும் கிடைக்காது, காயும் கிடைக்காது, கிடைக்கும்.
டேய், வெட்ட போறேன்டா உன்னை.
மன்சூர் அலி சொன்னார் பாருங்க, பழமும் கிடைக்காது காயும் கிடைக்காது கோட். பாவங்க RCB ஃபேன்ஸ் பார்த்தா வந்துருவாங்க. சரி, அடுத்தது பார்ப்போம்.
யோ, எவ்வளவு நேரம் பெ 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 வாச்சிட்டு போய் பாம்பு புடியா?
மகேஸ்வரி, இந்த மாதிரி நேரத்துல நீ பதட்டப்படக்கூடாது, அறிவை யூஸ் பண்ணணும்.
ஆம்பளைனா வீரம் வேணுயா.
சொன்னே கேட்டியாரா நீ?
மகேஸ்வரி, அம்மா மகேஸ்வரி.
நம்ம மென்ஸு, அதாவது RCB பாய்ஸ் பதினாறு வருஷமா வந்து இந்த ட்ரோஃபியை வின் பண்ண முடியல. ஆனா பொண்ணுங்க வந்து ரெண்டே வருஷத்துல, அதாவது பொண்ணுங்களுக்கான ஐபிஎல் நடந்த ரெண்டே வருஷத்துல அசால்ட்டா கப்படிச்சு விட்டுச்சு. இதை பார்த்துட்டு உண்மையிலே விராட் கோலியும் RCB டீம் நம்மளை வச்சு செய்ய போறாங்கன்னு தெரிஞ்சிருச்சுங்க. அதை எவ்வளவு அழகா மீம்ஸா போட்டிருக்காங்க பாருங்க. ஓய்யோ. சரி, அடுத்த பார்ப்போம்.
ಈ ಸಲ ಕಪ್ ನಮ್ದೇ.
ஏன்டா பச்சை பொய் பேசுற, ஓப்பனா பேசுற?
இதாங்க நிறைய பேர் சொல்றாங்க ஈசாலா கப் நமதே அப்படின்னு சொன்னோம்னால, போடா உனக்கு வேற வேலையே இல்லையா, பொய்யா பொடி சொல்லி தள்ளிற அப்படிங்கிற மாதிரி தாங்க ஓட்டுறாங்க. இனிமேல் ஈசாலா கப் நமதே அப்படிங்கிறத சொல்லவே மாட்டாங்க யாரும். பாருங்க,
போடா தங்கம், போய் படி.
என்ன அதனால என்ன இப்போ எல்லாம் நம்ம அப்பா வாங்கி கொடுத்தது தானே. என்ன பூவி,
அவன் புக் எதுன்னு அவனுக்கு தெரியல.
உண்மைதானங்க. யார் கப் அடிச்சா என்ன, உங்களுக்கு தேவை RCB கப் அடிக்கணும். அது உமன்ஸா இருந்தா என்ன, மென்ஸா என்ன, நம்மளுக்கு உங்களுக்கு தேவை கப்பு. எப்படியோ ஒரு கப் அடிச்சுட்டாங்களே, அதை நினைச்சு பெருமைப்படுங்க அப்படின்ட்டு RCB ஃபேன்ஸ் சொல்ற மாதிரி தாங்க இருக்கு. அடுத்து பார்ப்போம். எப்படியெல்லாம் யோசிக்கிறாங்க.
I am a nurse. I am a doctor. I am a I am a lawyer. போனா போகட்டும் பிச்சை உசுருடானே.
போனா போட்டுண்டா, நான் ரசிகர் மனசுல இருக்கேன்டா, எனக்கு கப்பே தேவையில்லடா, சைலண்டா போறேன்டா அப்படின்ட்டு விராட் கோலி போயிட்டாரு. பாவம், சின்ன பசங்களை வச்செல்லாம் செய்யறாங்க.
ஏண்டா கப்பு தான் ஜெயிக்க முடியல, அட்லீஸ்ட் ஹையஸ்ட் ஸ்கோரு அதை கூட பிரேக் பண்ணி எங்களை உடைக்கிறீங்களாடா கேகேஆர் எஸ்ஆர்ஹெச்சும் அப்படிங்கிற மாதிரி தாங்க இருக்கு. உண்மையில கப்பு தான் கிடைக்க முடியல, இருந்தாலும் இந்த கெயில வச்சு கோலியை வச்சு நிறைய ரெக்கார்டு வச்சிருக்காங்க. அதை கூட இப்ப விட்டு வைக்க முடியாங்க. வந்த இலசு சிறுசுகள்லாம் அடிச்சு அடிச்சு துவம்சம் பண்ணி அந்த ரெக்கார்டை கூட உடைக்கிறீங்களாடா அப்படிங்கிற மாதிரி தான் அந்த மீம்ஸை போட்டு தள்ளியிருக்காங்க. வேற ஒண்ணும் இல்லைங்க, கப்பு நம்மளால ஜெயிக்க முடியல, அட்லீஸ்ட் வாங்கின கப்பை வச்சாது ஒரு போட்டோ ஷூட் எடுத்துடலான்ட்டு RCB டீம் மேட்ஸ் எல்லாம் எப்படி அழகா வந்து அதை போட்டோ எடுக்கிறாங்க பாருங்க. அதை வச்சு இவ்வளவு ஒரு அழகா கலாச்சிருக்காங்க. ஐயோ வாங்க, என்னத்த சொல்ல, பதினாறு சீசனா விளாண்டு ஒரு கப்பு கூட அடிக்க முடியல. வந்த ரெண்டு சீசனா வந்து விளாண்டு கப் அடிச்சுட்டாங்க உமன்ஸ். அதுக்கு நீ விஷத்தை நான் கலந்து கொடுக்குறேன் தாய் அப்படிங்கிற மாதிரி வந்து விஷத்தை கலந்து கொடுத்து RCB டீம் கொடுக்குற மாதிரி வந்து இந்த மீம்ஸ் போட்டிருக்காங்க. ஐயோ ஐயோ, உங்களுக்கு என்ன தோணுங்கிறது அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க.
ಈ ಸಲ ಕಪ್ಪು ನಮ್ದು.
போய் வாயிலிருந்து வர்றதெல்லாம் போய் இப்படி பண்ணா நான் எப்படி இருக்க முடியும்?
ஏற்கனவே கேட்டதா அந்த பொண்ணு பாவுங்க, வாயில வர்றதெல்லாம் போய். சின்ன சின்ன பொண்ணுங்க கூட வந்து ஈசால கப் நமதேன்னு சொன்னாலே வந்து அழுக ஆரம்பிச்சிருது, வாயில வர்றதெல்லாம் பொய்ன்னு. ஐபிஎல் டீம்ல RCB க்கு பல கேப்டன் மாறியாச்சு. ஆனா அந்த கேப்டன்லாம் செட் ஆகாது, நம்மளுக்கு உமன்ஸ் கேப்டனை போட்டா தான் கப் அடிக்க முடியும் அப்படின்ட்டு யாரோ ஒருத்தன் நல்லா அந்த போட்டோஷாப் பண்ணி நல்ல இமேஜா கொடுத்துருக்காங்க.
அது கிரிக்கெட்டு, நம்மளும் விளையாடுறோமே.
நம்ம டிகேவோட நிலைமை, நான் எவ்வளவுதான் அடிச்சு கொடுத்தாலும்
பேசாம நான் அந்த டீம்ல சேர்ந்துட போறேன்ப்பா. இந்த மாதிரி கேப்டன் கீழே விளையாடுறதுக்கு கொடுத்து வச்சிருக்க வேணா. பாருடா, இத்தனை வருஷமா விளையாடுற, இந்த மாதிரி ஒரு பால் அடிச்சியா?
வேற ஒண்ணும் இல்லைங்க. டிகே அவரும் எத்தனையோ மேட்ச் உசுரை கொடுத்து கடைசி நேரத்துல வின் பண்ணி கொடுத்துருக்காரு. அப்படியும் கப் அடிக்க முடியல. அவரோட மனக்குமரல்களை அப்படியே ஒரு மீம்ஸா போட்டுருக்காங்க பாருங்க. ஐயோ ஐயோ, RCB எப்படி எல்லாம் பண்றாங்க. எல்லா டீமும் வந்து பைக்கோட போயிருது, நம்மள பைக்கு கூட இல்லாத மாதிரி வந்து ஒரு கப்பு கூட ஃபைனல் கூட வர விடாத மாதிரி இப்படி பண்றாங்களே அப்படிங்கிற மாதிரி இந்த மீம்ஸ் போட்டிருக்காங்க.
நான் சாகரத்துக்குள்ள ஒரு தடவையாவது நீ ஜெயிக்கிறத நான் பார்க்கணும், அவ்வளவுதான்.
அது இந்த ஜென்மத்திலேயே நடக்காதாத்தா.
சும்மா இருக்க மாட்டா.
செம காமெடிங்க. எல்லாருமே ஸ்டேடியத்துல வந்து அந்த போர்டுல வச்சிடுறாங்க, என் உசுறு போகங்களையாவது இந்த ஒரு தடவை ஐசி RCB கப்பு வாங்கிட முடியுமா, இல்லை நான் ஸ்கூலுக்கு போகக்கூடாது RCB கப்பு வாங்கிட முடியுமா, நான் ஸ்கூலு RCB கப்பு வாங்கினா தான் நான் ஸ்கூலுக்கு போவேன் அப்படின்லாம் வைக்கிறாங்க.
மகனே, நீ இதுக்கு முன்னாடி எந்த போட்டியிலுமே ஜெயிச்சதே இல்ல. இந்த போட்டியிலும் கண்டிப்பா ஜெயிக்க போறது கிடையாது.
ஏன்பா விபூதி வைக்கும்போது இப்படி அபசகுனமா பேசுறீங்க?
ஏண்டா என்னமோ புதுசா தோக்குற மாதிரி பதற.
முடிய பாருங்க. ஐயோ ஐயோ, அது உண்மைதான். ஒவ்வொரு போட்டி வரையிலையும் வின் பண்ணுங்கிற மோட்டிவ்ல தான் வருது. பட் ஊர் மக்களுக்கு தெரியும்ல, எப்படியும் RCB இந்த டைம் கப்பு வாங்காது, ஃபர்ஸ்ட் ரெண்டு மேட்ச் தோத்துச்சுன்னா முடிஞ்சு போச்சு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு.
இசால கப் நம்
பதினஞ்சு அடியா எல்லா டீமும் அடிக்கிறாங்களே, பாவம் இந்த RCB. ஐயோ பாவம் RCB ஃபேன்ஸ் இந்த அளவுக்குலாம் மீம்ஸ் போட்டு நம்ம கொடூரம் பண்றாங்கன்னு தான் பார்ப்பாங்க. அடுத்தது போங்க.
तू मुझको मिल जाए क्या पता
பாவம்டா விராட் கோலி,
क्या है ये सिलसिला, जानू ना मैं जा।
இதுலதான் சிரிக்கதான் தெரியல விராட் கோலிக்கு. ஐயோ பாவங்க. கூட வந்து மும்பை இந்தியன்ஸ் பாயிண்ட் டேபிள் லாஸ்ட் போயிட்டாங்களா, அதான் வேற ஒண்ணும் இல்லை. இது செம காமெடி. எத்தனை வருஷமா வந்து கதவை திறக்கணும்னு நினைக்கிறீங்க?
எக்ஸ்கியூஸ் மீ அங்கிள், கொஞ்சம் தள்ளுங்க.
கொஞ்சம் தள்ளுங்க, நானாவது
இப்படி திறக்கணும்.
இவ்வளவு சிம்பிளா திறந்துட்டு போயிட்டாங்களே, இவங்க வேற பாக்குறாங்களே அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு.
ஐயோ, இவங்க வேற பாக்கானுல.
இவ்வளவு சிம்பிளா கதவை திறக்க வேண்டியதை இத்தனை வருஷமா கஷ்டப்பட்டு கப்பு வாங்காம இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி தாங்க இருக்கு. இதுதாங்க சோசியல் மீடியால இவ்வளவு ட்ரோல் வந்து இவ்வளவு இனோவேட்டிவா திங்க் பண்ணி இப்படியெல்லாம் ட்ரோல் பண்றாங்க. இதுக்காகவே RCB கண்டிப்பா அந்த டைம் கப்பு வாங்குறீங்க, இந்த டைம் இல்லாட்டாலும் அடுத்த டைம் கப்பு வாங்குறீங்க. ஆனா இனிமேல் ட்ரோல் பண்ணாங்க. அதான் உங்களுக்கு RCB யில கப்பு வாங்கி கொடுத்துட்டாங்களா உமன்ஸ், இனிமேல் அதை பத்தி ஃபீல் பண்ணாதீங்க. இந்த வீடியோ எப்படி இருந்திருக்கு, உண்மையிலே வந்து ஃபன்னா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன், கொஞ்சம் என்டர்டைன்மெண்டா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சேனலை ஒன்று சப்ஸ்கிரைப் பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்து எதை பத்தி ட்ரோல் போடலாம் அப்படிங்கிறதையும் மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்து ஒரு சூப்பரான வீடியோல சந்திக்கலாம். இப்போதைக்கு உங்கள்கிட்ட இருந்து விடைபெறுவது உங்கள் வாசன். நன்றி, வணக்கம் மக்களே.